பிரியமானவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்ளுகிறேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? ஆண்டவர் எவ்வளவு அன்புள்ள ஒரு ஆண்டவர் இல்லை? உங்களையும் என்னை எவ்வளவு சந்தோஷமாக இந்த உலகத்தில் ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஒரு கூட்டம் ஜனங்க வியாதியினாலேயும் கடன் பிரச்சனையினாலேயும் பலவிதமான போராட்டங்களினாலே நிம்மதியற்ற ஒரு வாழ்க்கை வாழும்போது கர்த்தர் நம்மளை நிம்மதியாய் வாழ வச்சிருக்கிறார் இல்லை? எத்தனையோ ஜனங்க தூங்குறதுக்கு முடியாமல் தூக்கத்தினால பாதிக்கப்பட்டு பல போராட்டங்களை சந்தித்து இந்த உலகத்தில் வாழும்போது உங்களை என்னை ஆண்டவர் எவ்வளவு பத்திரமாய் பாதுகாத்தார். ஆண்டவர் இன்னும் உங்களை ஆசீர்வதித்து பத்திரமாய் பாதுகாப்பார் என்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. நல்ல ஜெபம் பண்ணுங்க, நல்ல ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு அவருக்கு சாட்சியாய் நீதியாய் வாழுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்னைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து ஒரு செய்தியை எனக்கு சொல்ல சொல்லி இருக்கு. நான் கர்த்தர், எனக்கு நீ காத்திரு, அப்பொழுது நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். நான் கர்த்தர், நான் இருக்கிறேன்ப்பா உன் கூட, அப்புறம் நீ எப்படி வெட்கப்பட்டு போவ? நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய், நீ அவமானப்பட்டு போக மாட்டாய், நீ நிந்திக்கப்பட்டு போக மாட்டாய். நான் கர்த்தர், நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று இயேசு சொல்லி இருக்கிறார். இதை கேட்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒருவேளை நான் வெட்கப்பட்டு போய் விடுவனோ, ஒருவேளை நான் அவமானப்பட்டு போய் விடுவனோ, என்ன வருத்தத்தோடு இருக்கிறியா, துக்கத்தோடு இருக்கிறியா, கவலையோடு இருக்கிறியா, கண்ணீரோடு இருக்கிறாயா? நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய் என்று இயேசு சொல்லுகிறார். சகோதரா, உங்களை பார்த்து தான் சொல்லுகிறார். சகோதரி, உங்களை பார்த்து தான் நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய் என்று சொல்லுகிறார். கடன் பிரச்சனையா? ஐயோ, நான் இத்தனை லட்சம் எனக்கு கடன் இருக்கிறது, நான் வெட்கப்பட்டு போய் விடுவேனோ என்று நீ நினைக்கிறாயா? நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய், அவமானப்பட்டு போக மாட்டாய். அது எப்படி பிரதர், நாளைக்கு காலையில் அந்த கடன்காரன் வந்துருவான், என்ன செய்யறதுக்கு? ஆண்டவர் இன்னைக்கு ஒரு வழியை திறந்து கொடுப்பார். நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே நானூற்று முப்பது ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். இந்த ஜனங்களுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலைக்காக இயேசு மோசேயை அனுப்பினார். என் ஜனங்கள் அங்கே இந்த பார்வோனுக்கு முன்பதாக வெட்கப்பட்டு நிற்கிறார்கள், அவமானப்பட்டு நிற்கிறார்கள். இந்த ஜனங்களை நீ விடுதலை ஆக்கும்படி நீ போ என்று இயேசு அனுப்பினார். இந்த மோசே அப்படியே கடந்து வந்தபோது பார்வோனிடத்துல போய் இயேசு தன் ஜனங்களை விடுதலையாக்க சொல்லி இருக்கிறார், நீ விடுவி என்பதாக சொன்னான். முதலாவது அவன் மறுத்தான், இரண்டாவது சரி என்று அந்த மக்களை அனுப்பிவிட்டான். இந்த மக்கள் நடந்து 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 வெகு தூரம் சிவந்த செங்கடல் வரையில வந்துட்டாங்க, கடல் வரையில வந்துட்டாங்க. அந்த கடற்கரையில வந்தபோது அந்த கடலை தாண்டி தான் ஆண்டவர் கொடுத்த சொல்லி இருந்த வாக்குத்தத்தத்தின் தேசத்திற்கு போக வேண்டும். ஆனால் கடல் தடையாய் இருக்கிறது.
இந்த கடல் அந்த மக்கள் முன்னேறி போக முடியாதபடி அந்த ஜனங்களுக்கு கடல் தடையாயிருக்கிறது. ஆனா அப்படியே பின்னோக்கி பார்க்கிறார்கள். பார்வோன் அந்த மக்களை கொள்ளை செய்வதற்கு கொள்ளை வெறியோடு வருகிறான். ரதங்களோடும் குதிரைகளோடும் யுத்த வீரர்களோடும் அப்படி அவர்களை துரத்தி கொண்டு வருகிறான், பின்னோக்கி வருகிறான். இந்த இஸ்ரவேல் மக்கள் முன்னாடி பார்த்தா செங்கடல் தடையாயிருக்கிறது, பின்னாடி கடந்து பார்த்தால் பார்வோனுடைய சேனை துரத்தி கொண்டு வருகிறது. ஒரு பெரிய போராட்டம், ஒரு பெரிய ஒரு போராட்டம், என்ன செய்வதென்று தெரியாதபடி பயங்கரமான ஒரு போராட்டத்தோடு அந்த ஜனங்கள் அந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். மோசே அந்த மக்களை பார்த்து, ஜனங்களை பார்த்து சொல்லுகிறான், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று அந்த மோசே சொல்லுகிறான். இயேசு தேவன், நீங்கள் அமர்ந்து அமைதியாயிருங்கள். அமர்ந்திருங்கள் என்றால் நீங்கள் அமைதியாயிருங்க, முறுமுறுக்காதிருங்க, குற்றம் சொல்லாதிருங்க, குறை சொல்லாதிருங்க, அமைதியாயிரு என்று இயேசு சொல்லுகிறார். இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில முன்னேறி போக முடியாதபடி ஆசீர்வாதத்துக்கு தடையாயிருப்பது உன்னுடைய முறுமுறுப்பு, உன்னுடைய குறை கூறுதல். நீ மற்றவர்களை அவமானப்படுத்தி பேசுகிறாய், நீ மற்றவர்களை பரிகாசப்படுத்தி பேசுகிறாய். அதனால தான் உன் வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய போராட்டம், இவ்வளவு பெரிய வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலைகள், அவமானத்தோடு நிற்கிறாய் அல்லவா, வெட்கப்பட்டு நிற்கிறாய் அல்லவா? நீ அந்த வெட்கத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு உன்னுடைய முறுமுறுப்பை விட்டு மனம் திரும்பு, குறை சொல்லுவதை விட்டு மனம் திரும்பு, மற்றவர்களை பரிகாசமாய் பேசுவதை விட்டு நீ மனம் திரும்பு. அப்பொழுது ஆண்டவர் நானே தேவன் என்று நீ அறிந்து கொள்ளுவாய். அப்படி மோசே அந்த மக்களை பார்த்து முறுமுறுக்காதிருங்க, அமைதியாயிருங்க என்று சொன்னபோது இந்த மக்களுக்காக ஆண்டவர் அந்த செங்கடலை இரண்டாக பிளந்து அந்த மக்கள் உலர்ந்த கட்டான் தரையிலே நடந்து போனார்கள் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. அது எப்படிங்க முடியும்? அந்த கடல் கடல் தண்ணீர் வற்றி போனால் சேரும் சகதியுமாய் இருக்குமே, அது எப்படிங்க உலர்ந்த தரையாய் மாற்ற முடியும்? இந்த ஆண்டவர் இயற்கைக்கு மேலான ஒரு அற்புதத்தை செய்கிறவர். அல்லேலூயா! அவர் இயற்கைக்கு மேலான அற்புதத்தை செய்கிறவர். தன் மக்களுக்காக செங்கடலை பிளந்து இரண்டாய் பிளந்து வழி கொடுத்தவர். அந்த அந்த செங்கடலிலே உலர்ந்து போன தரையிலே அந்த மக்கள் வழி நடத்தப்பட்டார்கள். நானே தேவன் என்பதை நீ அமர்ந்திருக்க வேண்டும். அவர் தேவன், அவர் செய்வார்.
அவர் தேவன், அவர் நமக்கு செய்வார். நீ அமர்ந்து இருக்கும் பொழுது ஆண்டவர் உனக்கு வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வார். நீ அமர்ந்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும், பொறுமையாயிருக்க வேண்டும். பொறுமையோடு நீ இருப்பாயானால் உனக்கு ஒரு அற்புதத்தை ஆண்டவர் செய்வார். நீ பொறுமையோடு காத்திருந்தால் இயேசு உனக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் அந்த அற்புதத்தை செய்வார். நீ எப்ப வெட்கப்பட்டு போக மாட்டாய் தெரியுமா? நீ பொறுமையோடு ஆண்டவரிடத்தில் இந்த அற்புதம் நடக்கிறது வரையிலும் நீ காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். முறுமுறுக்காத, நீ குறை சொல்லாத, நீ குற்றம் சொல்லாத, நீ பொறுமையோடு ஆண்டவருக்கு சமூகத்துல காத்திருக்கும் பொழுது நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய், அவமானப்பட்டு போக மாட்டாய், நிந்திக்கப்பட்டு போக மாட்டாய். இரண்டாவதாக நீ எப்ப அவமானப்பட்டு வெட்கப்பட்டு போக மாட்டாய் தெரியுமா? பொறுமையோடு நீ காத்திருக்க வேண்டும். ஒரு ஆசீர்வாதம் வருகிறது வரையில் நீ பொறுமையோடு இருக்க வேண்டும். சங்கீதம் நாற்பது முதல் வசனத்தை வாசித்தால், கர்த்தருக்கு பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடம் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார். தாவீதை பாருங்க, கறவல் ஆடுகளுக்கு பின்னாடி வனாந்தரத்திலே ஆடுகளை ஓட்டிக் கொண்டிருந்த தாவீது, தன்னுடைய சொந்த சகோதரர்களால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட தாவீது, தன்னுடைய தாய் தகப்பனால் வெறுத்து ஒதுக்கப்பட்ட தாவீது. இந்த தாவீதுக்கு அழகில்லை, சௌந்தரியம் இல்லை. இந்த தாவீதுக்கு ஒரு எந்த ஒரு எந்த ஒரு மனிதனுடைய உதவியற்றவனாய் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கிறான். இந்த தாவீது ஒரு நாள் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார் என்று பொறுமையோடு காத்திருக்கிறான். அவன் பொறுமையோடு காத்திருக்கிறான், பொறுமையாய் காத்திருக்கிறான். ஒரு நாள் அவனை இயேசு தேடி வந்தார். ஒரு நாள் அவனுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்தார். ஒரு நாட்டினுடைய ராஜாவாய் பிரதமராய் கர்த்தர் அவனை உயர்த்தினார். அது அந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. வேத புஸ்தகத்திலே அப்படி எழுதப்பட்டிருக்கிறது. நீ பொறுமையோடு ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்கிறது வரையிலும் நீ பொறுமையாயிருந்தால் அந்த ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக் கொள்வாய். நீ வெட்கப்பட்டு அவமானப்பட்டு போக மாட்டாய். ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். பொறுமையோடு காத்திருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மூன்றாவதாக நம்பிக்கை. அந்த நம்பிக்கையோடு காத்திருக்கணும். ஆண்டவர் எனக்கு இதை செய்வார் என்கிற நம்பிக்கை உனக்கு இருக்க வேண்டும். நம்பிக்கை இல்லாத ஜெபம் கேட்கப்பட மாட்டாது. நீ நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் இந்த ஜெபத்தை கேட்பார். நீ நம்பிக்கையோடு ஆண்டவரிடத்தில் போய் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் உனக்கு கேட்கப்படும். நீ நம்பிக்கை இல்லாதபடி ஜெபத்தினால் அதனால தான் நீ வெட்கப்பட்டு நிற்கிறாய், அவமானப்பட்டு நிற்கிறாய். நம்பிக்கையோடு ஜெபிச்சு பாருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தைந்து இருபத்தி ஆறு வசனங்களை வாசித்தால், நம்பிக்கையோடு காத்திருக்கிறது நல்லது என்று அந்த வசனம் சொல்லுகிறது. நம்பிக்கையோடு நீ காத்திருப்பா, உனக்கு நல்லது. நம்பிக்கையோடு காத்திரு மகளே, உனக்கு நல்லது. நம்பிக்கையோடு காத்திருக்க சகோதரா, உனக்கு நல்லது. நம்பிக்கையோடு காத்திரு மகளே, உனக்கு நல்லது. உன்னுடைய வாழ்க்கையில, உன் வீட்டில, உன் குடும்பத்தில உனக்கு நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு காத்திருக்கும் பொழுதுதான் நல்ல காரியங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கும். பிள்ளையினுடைய திருமணமா, நீ நம்பிக்கையோடு காத்திரு, நல்ல ஒரு திருமணத்தை ஆண்டவர் ஏற்படுத்தி தருவார். நல்ல ஒரு வேலைக்காக காத்திரு, ஆண்டவர் நல்ல வேலையை உனக்கு தருவார். நல்ல ஒரு தொழிலுக்காக காத்திரு, நல்ல ஒரு தொழிலை தருவார். நல்ல ஒரு ஊழியத்துக்காக நீ காத்திரு, நல்ல ஒரு ஊழியத்தை ஆண்டவர் தருவார். நீ பொறுமையோடு காத்திரு, அப்பொழுது ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். உன்னை ஆண்டவர் வெட்கப்படுத்தவே மாட்டார். நீ வெட்கப்படாதபடி இருக்க ஆண்டவர் மூன்று காரியங்களை சொல்லி இருக்கிறார். இந்த மூன்று காரியத்தின்படி திட நம்பிக்கையோடு நீ அப்படியே காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை வெட்கப்படுத்த விட மாட்டார். உறுதியான ஒரு நம்பிக்கை, உறுதியான ஒரு நம்பிக்கையோடு நீ காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை வெட்கப்படுத்த விட மாட்டார். இரண்டாவது, பொறுமையோடு காத்திருக்கணும். பொறுமை உனக்கு ரொம்ப தேவைங்க. உன் வாழ்க்கையில பொறுமை இல்லை, பொறுமையை இழந்து நீ வீட்டிலே சண்டை போடுகிறாய். நீ யாரோ ஒரு இடத்துல நீ நீ பொறுமையை இழந்து போய் பேசுகிறாய். அதனால தான் ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க விடவில்லை. நீ பொறுமையாய் காத்திருக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதம் உன்னை தேடி வரும். நீ வெட்கப்பட்டு போகவே விட மாட்டாய். மூன்றாவதாக நம்பிக்கை. நம்பிக்கையோடு ஆண்டவர் எனக்கு இதை செய்வார், நாட்கள் எவ்வளவு கடந்து போனாலும் கர்த்தர் எனக்கு இதை செய்வார் என்கிற நம்பிக்கையோடு இருக்கும் பொழுது ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களுக்கு கட்டாயமாய் உங்களை வெட்கப்படுத்த விட மாட்டார். கடன் பிரச்சனையா, ஒரு வியாதியா, இல்ல ஒரு பணத்தை இழந்து போனீர்களா, எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் உங்களை வெட்கப்படுத்த விடவே மாட்டார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை பொறுமையோடு காத்திருக்கும் பொழுது ஆண்டவர் வெட்கப்படுத்த விடாதபடி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற சகோதரா, நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய். சகோதரி, நீ வெட்கப்பட்டு போக மாட்டாய். இந்த ஊழியத்தில் அநேகம் பேர் ஜெபத்திற்காக இந்த மார்த்தாண்டத்தில் நடக்கிற பிரேயர்ல வந்திருந்தவர்கள் நிறைய பேர் வெட்கத்தோடு வந்தார்கள். குழந்தை இல்லாதது நிமித்தம் ஒரு வெட்கம், திருமண வயதை கடந்து போய் எல்லாராலையும் ஒரு வெட்கம், ஒரு கடன் பட்டு போய் ஒரு வெட்கம், இல்ல வேலை இழந்து போய் ஒரு ஒரு வெட்கம், ஒரு டியூ, ஒரு இன்ஸ்டால்மெண்ட் டியூ கட்ட முடியாதபடி ஒரு வெட்கம், வண்டியை தூக்கி கொண்டு போவேன்றான், வீட்டை ஜப்தி பண்ணி கொண்டு போவேன்னு சொல்லுகிறான். ஒரு வெட்கத்தோடு வந்த அநேகம் பேர் இன்னைக்கு வெட்கத்தை களைந்து கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். கடனோடு வந்தவர்களை கர்த்தர் ஆசீர்வதித்து இன்னைக்கு கடன் கொடுக்கிறவர்களாய் மாற்றி இருக்கிறார். உங்களையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார், உன்னையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். வெட்கத்திலிருந்து ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்துவார், உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை வெட்கத்தில், ஒருவேளை நீங்க வெட்கத்தோடு இருந்து இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். இன்னையிலிருந்து கர்த்தர் இந்த வெட்கத்தை எடுத்து போட்டு உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க போகிறார். நம்ம அப்படியே ஜெபிக்கலாமா? ஒருவேளை நீங்க வெட்கத்தோடு இருந்தா அப்படியே இருதயத்துல கை வைத்து அப்படியே ஜெபம் பண்ணுங்க. இயேசுவே, நான் ஏதோ ஒரு வெட்க ஆண்டவரே, கடன் பிரச்சனையினால வெட்க ஆண்டவரே, பிள்ளைகளால வெட்க ஆண்டவரே, புருஷனால வெட்க ஆண்டவரே, ஏதோ ஒரு வெட்கத்தை சுமந்து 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 இந்த உலகத்துல வேதனையோடு துக்கத்தோடு வாழ்கிறேன் ஆண்டவரே. புருஷனுடைய குடி பழக்கத்தை நிமித்தம் ஆண்டவரே நான் வெட்கத்தோடு வாழ்கிறேன் ஆண்டவரே. அவருடைய பாவத்தை நிமித்தம் வெட்கத்தோடு இந்த உலகத்துல வாழ்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகள் நிமித்தம் வெட்கத்தோடு இந்த உலகத்தில் வாழ்கிறேன் ஆண்டவரே. நான் வெட்கப்படுகிற எல்லா காரியத்தை எடுத்து போட்டு இந்த வெட்கத்திலிருந்து ஒரு விடுதலை தாரும், வெட்கத்திலிருந்து ஒரு விடுதலை தாரும், கடன் பிரச்சனை என்கிற வெட்கத்திலிருந்து விடுதலை தாரும் ஆண்டவரே. எங்களை விடுவித்து எங்களை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாம மகிமைப்பட்டு விட்டதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்து கொண்ட எல்லா பிள்ளைகளையும் ஆண்டவரே, இந்த ஆண்டவரே மீடியா மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிற அத்தனை பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து அவர்களை விடுதலையாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய கரம் எங்களோடு இருக்கட்டும், எங்களை வழிநடத்தும், காத்துக்கொள்ளும், கூடையிரும், பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய நாம மகிமைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். பிள்ளைகளை விடுதலையாக்குனதற்காய் ஸ்தோத்திரம். வெட்கத்திலிருந்து விடுதலை தந்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை வெட்கத்திலிருந்து கர்த்தர் விடுதலையாக்கி விட்டார். என்ன வெட்கத்தோடு இந்த உலகத்தில் நீங்க வாழ்ந்தீர்களோ அந்த வெட்கத்தை ஆண்டவர் விடுதலை ஆக்கி விட்டார். நீங்க என்ன வெட்கத்தோடு வாழ்ந்தீங்க, எதில் ஆண்டவர் உங்களை விடுதலையாக்கினார் என்று எங்களுக்கு சொல்ல மறந்துடாதுங்க. அந்த டிஸ்பிளேல பின்னாடி நீங்க அந்த அந்த கிளிக் பண்ணும்போது எங்களுடைய போன் நம்பர், முகவரி வரும். நீங்க அந்த வெட்கம் என்ன என்று எங்களுக்கு சொன்னா நாங்கள் இன்னும் உற்சாகத்தோடு ஆண்டவருடைய ஊழியத்தை செய்வதற்கு அது வசதியாக இருக்கும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களோடு நீங்க prayer ல இணைந்து கொள்ள விரும்பினால் மார்த்தாண்டத்துல அந்த வில்லியம் குழந்தைகள் ஹாஸ்பிட்டலுக்கு எதிர் சைடு மறு சைடுல அந்த சவுத் இந்தியன் பிரஸுக்கு அருகாமையில எங்களுடைய ஜபம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த டிஸ்பிளேல முகவரி இருக்கும், அதை கண்டுபிடித்து கட்டாயம் நீங்கள் கடந்து வந்து எங்களோடு இணைந்து ஜெபித்துக் கொள்ளுங்க. எல்லா செவ்வாய்க்கிழமை காலையில பத்து மணியிலிருந்து ஒரு மணி வரையில் அந்த ஜெபம் நடைபெறும். ஆண்டவர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதிப்பாராக. Okay, God bless you. ஆண்டவர் உங்களை விசேஷமாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.